Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கடை ஸ்டைலில் கடலை மாவு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடிக்கிற மழைக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், கடைகளில் கிடைக்கிற மாதிரியே. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் கொத்தமல்லியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த ஒரு போண்டா ரெசிபி செய்யறதுனால பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா உப்பு காரம் எல்லாம் வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா உப்பு காரம்லாம் வெங்காயத்தில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி கிடைக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம மாவு சேர்த்துட்டு நம்ம அழுத்தம் கொடுத்து நம்ம பிசையக்கூடாது, லேசாக கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம மாவு எடுத்தால் அதே கப்பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் நம்ம மாவு பிசைஞ்சு எடுக்க முடியும். இப்போ நல்லா அப்படியே கலந்து விடுங்க. அழுத்தம் கொடுத்து கண்டிப்பாக அந்த மாதிரி பிசையாதீங்க, அப்படியே கலந்து விட்டு பிசைங்க. இப்போ கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா லூஸாக இருக்கணும், நல்லா திக்காக இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம போண்டா பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம திக்காக பிசைஞ்சு எடுத்தோன்னா போண்டா பார்த்திங்கன்னா ஹார்டாகிடும். அதனால் இந்த மாதிரி லூஸாக நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம் ஒரு போண்டா சைஸுக்கு. இப்போ சேர்த்துட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம் மிதமான தீயில. ஒரு கரண்டி வச்சுட்டு திருப்பி விடுங்க. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் கரெக்டான பதம் நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒரு சைடு வந்துட்டு ஒரு சைடு வேகாமல் இருக்கும். அதனால் ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், கலருமே நல்லா சிவந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ அப்படியே நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் அதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, நல்லா சாஃப்டாக மேலே நல்லா கிறிஸ்பியாக. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டீ கடை ஸ்டைலில் அப்படியே மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.